நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ எங்க போறது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நேரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போயிட்டு என்னோட பாக்கெட்ல பத்து பைசா கூட இல்ல, உன்னை நான் எப்படி எங்க கூட்டிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா தங்க வைக்க போறேன், நம்ம எப்படி இருக்க போறோம்னு சொல்லிட்டு வந்து தெரியல இலக்கியா. ஆனா நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன், கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி ஊத்தி காப்ப காப்பாத்துவேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க கௌதம், நீங்க எங்க இருக்கீங்களோ அதுதான் எனக்கு சொர்க்கம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாளிகை வீட்டுல இருந்தா மட்டும்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட இருப்பேன் அப்படின்றது கிடையாது. ஒரு ஓட்ட வீட்லயோ இல்ல குடிசை வீட்லயோ இருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட தான் இருப்பேன், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு புரிய வச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ அடுத்ததா இந்த கோவில்லையே மாஸ் என்ட்ரி கொடுக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி தான். ஏன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி கடைசியில ரத்த சொந்தம் ஒண்ணு சேரும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமோட அந்த ஒரு இதில் வந்து நடக்குது. நம்ம ரேவதி இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம கௌதம் இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சுறாங்க. என்னாச்சு இலக்கியா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்படி வந்து உங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இப்போ நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கேட்குறாங்க இல்லையா, ஆனா எந்த எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம கௌதமும் இலக்கியாவும் தயங்கிக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் நாங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம ரேவதிக்கு மனசே உடைஞ்சு போயிடுறாங்க. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம ரேவதி இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வர்றது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடை ஊட்டி விட ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல போயிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலா பேசிக்கலாம், உங்களுக்கு அந்த வீடு இல்லைன்னா என்ன, என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும், சிக்கனமா தான் இருக்கும், ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்க தங்குவீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அத்தை நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறமா கௌதம் உங்க வீட்டு மாதிரி, அதாவது அந்த வீடு மாதிரி இந்த வீடு பெருசா ஒன்றும் இருக்காது, சின்னதா ஒரே ஒரு ரூம் தான், இந்த ஒரு ரூம்குள்ள தான் நம்ம எல்லாருமே தங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு கௌதம் வந்துட்டு நம்ம வந்து அதாவது நான் எனக்கு இங்க தங்கத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் இல்ல ஒரு வாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நாங்க சிரமம் கொடுப்போம், அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நீ போகவே தேவையில்லை, நீ இங்கேயே கூட எவ்வளவு நாள் வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதியும் சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா ரேவதி இருந்துட்டு இப்போ சொல்லுங்க, அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது கடைசியில இந்த அதாவது அந்த SSK பண்ணது அது மட்டும் இல்லாம இவங்க பண்ணது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கரமான அதிர்ச்சி. இதுக்கப்புறமும் கௌதமுக்கு உண்மை தெரியாம இருந்தா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதாயிடும், இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையான அம்மான்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி உன்னை இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க நினைக்கிற அந்த SSK வேற யாரும் கிடையாது, உன்னோட உண்மையான அப்பா தான் கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நம்ம கௌதம்க்கு இப்போ பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்க போறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரேவதி மாஸ் என்ட்ரி குடுக்கறது மட்டும் இல்லாம, இப்போ அவங்க தான் உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு உண்மைய சொல்லிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.